அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். நீங்கள் இந்த வருடம் இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்கு விண்ணப்பித்தவராயின் இந்த ஒரு காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். அதாவது அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த காணொளியை பெரிதும் உங்களுக்கு உதவியாக அமையும். காணொளியை முழுமையாக பாருங்கள். அஸ்வெசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பில் வெளியிடப்பட்ட தகவலின்படி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையினால் 2 மாதங்களாக அஸ்வெசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாம் கட்டத்துக்காக 4,55,697 பேர் விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களிலிருந்து அதிகளவான விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இரண்டாம் கட்டம் ஜூலை 31ஆம் தேதி தகவல் கணக்கெடுப்பு பணியை முடிக்க திட்டமிட்டிருந்த போதும் இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக கணக்கெடுப்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாகவும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த பணி மேலும் தாமதமாகும் எனவும் மாவட்ட செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 4 லட்சம் பயனாளிகளுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளனர். இது தொடர்பாக நலன்புரி நன்மைகள் சபை தலைவர் ஜெயந்த விஜயரத்னவின் மேற்கொண்ட விசாரணையில் தேர்தல் காரணமாக இது தொடர்பான கணக்கெடுப்பு பணிகளை நிறுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
அஸ்வெசும தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.